தம்மன் திருக்கோவில் மயிலாடி. கோவில் கொடை விழாவுக்காக பெயிண்ட் அடிக்கிறதுக்கெல்லாம் தயார் பண்ணியிருக்கிறோம். பெயிண்ட் அடிச்சிக்கிட்டு இருக்காங்க ஆட்கள். 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, வரக்கூடிய வெள்ளிக்கு அடுத்த வெள்ளி வருது. அன்னைக்கு காலையில் 7 மணிக்கு கால் நாட்டு இருக்குது. சுவாமிக்கு காப்பு கட்டுதல் அப்படிங்கிற நிகழ்ச்சி இருக்கிறது. அதுக்கு அடுத்த வாரம் கோவில் கொடை, 19ஆம் தேதி கோவில் கொடை விழா இருக்கிறது. பிள்ளைகள்லாம் வெளியூர்களில் இருக்கிறவங்கெல்லாம் தாமதம் இல்லாமல் சீக்கிரமாக வாங்கோ. வரக்கூடியவங்க புக்கிங் பண்ணுங்கள். நல்ல மாதிரி பஸ் டிக்கெட்டெல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் ஆயத்தமாகுங்க. எங்களோட நண்பர்கள் வெளியூர்களில் இருக்கிறவங்க நிறைய பேரோட ஃபோன் நம்பர்லாம் எங்களுக்கு தெரியறதில்ல. நிறைய பேர் எங்ககிட்ட பேசி பழகினவங்கெல்லாம் எந்தெந்த ஊரில் இருக்கீங்கங்கிறது கூட சரியாக ஞாபகத்துக்கு இல்லை. ஆனால் இதையே அழைப்பாக ஏற்று கோவில் கொடை விழா கால் நாட்டுக்கு வந்துடுங்க. சரிங்களா?